என்று சொல்வார்கள்.
அண்ணா,
அதேபோல் பரியாசக்காரனை பாம்பது கடித்தார் போல் நான் அறியாத செய்த தவறுக்கு
தந்தையாக இருக்கும்படியான சிரத்த முதல்
நானே ஒரு தண்டனைக்குள்ளாகிவிட்டேன் தங்கா.
அண்ணா, உலகத்தே இருக்கும்படியான பழிக்கத்தக்க அண்ணனும் தங்கையும் அலையிட்டு கொண்டரப்பன் என்று
உலகம் பழி பேசும்.
தந்தையாக இருக்கும்படியான அண்ணன் தந்தையாகப்பட்டவர் கட்டிவிட்டாரா, என் உயிரை போக்கி விடுவாரே.
தந்தை நம்மளை என்ன செய்வாரோ? இது
நான் வேண்டாம் வேண்டாம் என்று உரைத்த போது என் கழுத்திலே இந்த மாங்கல்யத்தை சூடி விட்டு அண்ணா, ஐயோ அண்ணா என்று
போயா
அண்ணா என்று அழைத்ததுங்கோ.
தங்கா சுகஜானி, நான் அண்ணா என்று அழைத்தவாயார், நான் மன்னா என்று எப்படி அழைப்பேன்?
உங்கள் மன்னா என்று நினைப்பதுங்கோ.
தங்கா சுகஜானி,
அண்ணா அண்ணா என்று திரும்பில்ல இருந்தோர் அண்ணன் தங்கையாக நாங்கள் பழகி உங்களை மன்னா என்று எந்த நாவினால் அழைப்பேன்?
பழகி இருந்தும்
ஐயன் விதிவாசம் இதுவோ,
ஐயா விதிவாசம் இதுவோ, தாந்தாள் சதியோ
ஐயோ நானும் மன்னாய மன்னாய என்று
கண்டு அழைத்தவாயா.
அண்ணா, நான் என்ன பைசா
தங்கா சுகஜேனி,
அண்ணா
ஏனென்றால் இந்த காரியம் தந்தார் என்றாரானால் இந்த மாங்கல்யமானது அறம் போட்டு அறுத்தாலும் ஐயா அறுப்போம் என்றாலும் இந்த கயிறு ஐயோ அறுபடவில்லை ஐயோ,
என்றாலும் சரி.
அது அறுபடவில்லை ஐயோ. இந்த கயிறை அறுப்போம் என்றாலும் அறுபடலையே.
ஆமா, என்ன நான் என்னன்றேன், விதியை வெல்வதற்கு வேந்தனால முடியாதுன்னு சொல்லுவாங்க.
அழுதால் பயன் என்ன, நொந்தால் பயன் என்ன, ஆவது ஒன்றும் இல்லை.
அதனால வேண்டி நான் என்னன்றேன், நீங்க முன்ன போங்க.
ம் ம் சரி, வீட்டுக்கு போய் வந்துடுறியா?
நீங்க முன்ன வீட்டுக்கு போனீங்கன்னாக்கா பின்னால எத்தனை மூடி மறைச்சிக்கிட்டு கிரிச்சிக்கிட்டு நான் எப்படி ஏமாந்துடுறேன்.
ஆ சரி, நான் வந்து நிற்கிறேன்.
நான் போயிருந்தேன்னா.